இன்னைக்கு ஏன் இவ்வளோ நோய்க்கு காரணம் தெரியுமா? ஒரு வீட்டில் சமைக்கக்கூடிய ஒரு பிரியாணியில் கூட கேசரி பவுடர் போடுறோம். அஜினோமோட்டோ சுவைக்காக உபயோகப்படுது. ஏங்க, பூண்டு, வெங்காயம், இஞ்சி இதை தவிர உங்களோட சுவை ஊட்டக்கூடிய ஒரு மருந்து உலகத்தில் இருக்கா? அதை விட சுவை ஊட்டிகளில் நம்ம பட்டை, ஏலக்காய், கிராம்பு. என்னங்க, எப்படிங்க இது? நீங்கள் எங்கே போய் கடையில் வாங்கினாலும் சரி, ஒரு சிக்கன் 65 வாங்கினாலும் நம்ம ஏங்க கேசரி பவுட்ரு வாங்கி நம்ம வீட்டு ஃபங்க்ஷனில் வர்றவங்கள நோயாளி ஆக்கணும்? அடுத்து பாருங்கள், நீங்கள் ரோஸ் மில்க் சாப்பிடுங்க. ரோஸில் ரோஜா அரைச்சி ரோஸை பாலில் கலந்து கொடுத்தா தான் ரோஸ் மில்க்கு. ஆனால் எசன்ஸை கலந்து அந்த நஞ்சை கலந்து நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். கூல்ட்ரிங்க்ஸ் எடுங்க, விதவிதமான கலர்கள். ஸோ இந்த கலர்லாம் எங்கேருந்து, உணவுலேருந்து வருதா? இங்கே உயிர் இருக்குது. இந்த உயிர் என்ன வேணும்? உயிர் உள்ள உணவு தானே உடலுக்கு வேணும். அப்போ அது உயிர் இல்லாத உணவை நம்ம சாப்பிட்டோன்னா ஆரோக்கியம் கிடைக்குமா? ஆரோக்கியம் சீர்கெடுமா? ஒரு கேக்கு வாங்க போங்களேன், விதவிதமான கலர்கள். சார், அந்த கலர்லாம் எங்கேருந்து வருது? ஒரு மிச்சர் வாங்குங்களேன், மஞ்சள் மிச்சரு, அதுலேயும் ரெட் கலர் மிச்சர் வந்துருச்சு. ஒரு பூந்தி வாங்குங்க, வெள்ளை கலர் பூந்தியை தான் நம்ம ஒரு காலத்தில் பார்த்தோம். இப்போ பாருங்கள், பூந்தியிலையும் கலர் வந்துருச்சு. ஒரு வேர்க்கடல மசாலா பாருங்கள், அதுலேயும் பார்த்தீங்கன்னா கலர் வந்துச்சு. ஒரு நார்மலாக ப்ரௌனிஸாக இருக்கும், இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்க ஆரஞ்சு கலராகவே ரெட் கலராகவே மாறிடுச்சு. ஜாங்கிரி பாருங்கள். இப்படியே நம்ம ஒவ்வொரு உணவுகளையே சொல்லிகிட்டே போகலாம். நீங்கள் எந்த உணவுலையாவது ஒரு கடையில் போய் மிட்டாய் வாங்குங்களேன், விதவிதமான மிட்டாய்கள் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரே மிட்டாயில் 4 கலர் இருக்கும். இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம வாங்கி தரமே, இந்த கலரு ஆபத்தா ஆபத்து இல்லையா? அப்போ இப்படியே நம்மளுடைய தொடர்ச்சியாக நம்ம வீட்டில் சமைக்கிற உணவில் ஒரு வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்கிறாங்க, நான் காரக்குழம்புலேருந்து சாம்பார்லேருந்து கேசரி பவுட்ரு உபயோகப்படுத்துவேன்னு. எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. நம்ம கேசரி தான் கேசரி பவுடரை சேர்த்தோம் முதல்ல. அதுக்கு ஆக்சுவலாக கேசரின்னு வந்ததே கேசரி பவுடர் கலந்ததுனால தான். அதில் பச்சை ஆரஞ்சுன்னு வந்துச்சு. இப்போ அது சமைக்கிற வரைக்கும் வந்துருச்சு. இப்போ உணவு சுவைக்காகவும் உயிர் வாழ்வதற்காகவும் உணவு தேவையா? இல்லை நம்ம கலர் சாப்பிட்டா ஆரோக்கியமாக வாழ்கிறான்னு அந்த கலரில் ஏதாவது ஒரு சக்தி இருக்கா, இல்லை சத்து இருக்கா? இல்லை எங்களுக்கு தெரியலைங்க. எனக்கு இந்த தலைமுறையை நினச்சி ரொம்ப பரிதாபப்படுறேன், கவலைப்படுறேன். ஏன்னா இறைவனை குரானில் சொல்கிறான், தூய்மையானவற்றை உண்ணுங்கள். இப்போ இத்தனை கலப்படம் செய்கிறீங்களே, இந்த உணவில் ஏதாவது ஒரு தூய்மையான உணவு அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? தூய்மை இல்லாத உணவு சாப்பிட்டா உடல் எப்படி தூய்மை அடையும்? தூய்மை இல்லாத உணவுனால தான் கழிவு சேருது, கழிவுனால தான் நோய் வருதுன்னா நமக்கு